Onshore and offshore இது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னென்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கால் பண்ணி கேட்டார். இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் எண்ணெய் கிணறு மூலமாக ஆயில் எடுக்கிறது, எரிவாயு கிணறு மூலமாக கேஸ் எடுக்கிறது, காற்றாலை மூலமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்டில் technicians ஒர்க் பண்ணுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் நிலத்துல இருந்ததுன்னா அதுக்கு பேர் Onshore project. இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கடலுக்கு மேலேயோ இல்லை கடலுக்கு அடியிலேயோ இருந்ததுன்னா அதுக்கு பேர் offshore project. அவ்வளவுதான் வித்தியாசம். என் பேர் Nandakumar. நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி oil and gas onshore and offshore ப்ராஜெக்டில் வேலை பார்க்கறதுக்காக நாங்கள் அடிக்கடி கிளைண்ட் இன்டர்வியூ நடத்தி ஆட்களை செலக்ட் பண்ணுவோம். அந்த இன்டர்வியூ அப்டேட்ஸை எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் தான் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.